வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் சாலையோரம் தூங்கிய ரிக்ஷா தொழிலாளி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர் பீடிக்காக கொலை செய்யப்பட்டிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. புதுச்சேரியில் பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் அருகே வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற இரண்டு இளைஞர்களை சிசிடிவியில் பதிவான காட்சிகளை கொண்டு போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் பங்குச்சந்தை மூலமாக அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி ரூபாய் பதினேழு புள்ளி பதினைந்து லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செல்போன் ஆப் ஒன்றின் மூலம் தமிழகம் புதுச்சேரியை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் பண மோசடி செய்த சென்னை நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் சாலையோரம் தூங்கிய ரிக்ஷா தொழிலாளி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர் பீடிக்காக கொலை செய்யப்பட்டிருப்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சார்ந்தவர் முருகன், வயது எழுபது, ரிக்ஷா தொழிலாளி. மனைவியை பிரிந்து தனியாக வசித்த முருகன் இரவில் ஆம்பூர் சாலையில் நடைமேடையில் தூங்குவது வழக்கமா. இந்நிலையில் கடந்த நான்காம் தேதி காலை முருகன் தலையில் பலத்த காயங்களுடன் உயிரிழந்து கிடந்தார். இதனையடுத்து பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் புதுச்சேரி அம்பேத்கர் நகரை சார்ந்த சித்தானந்தம், வயது நாற்பத்தைந்து என்பவர் முருகனை கொன்றது தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் சித்தானந்தத்தை கைது செய்தனர். அவரிடம் போலீசார் விசாரித்த போது முருகனிடம் கடந்த மூன்றாம் தேதி நள்ளிரவு பீடி கேட்டதாகவும் அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் முருகனை கொன்றதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் பிரான்ஸ் பாராளுமன்ற தேர்தல் இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. பிரான்ஸ் பாராளுமன்றத்திற்கான முதல் சுற்று தேர்தல் கடந்த முப்பதாம் தேதி நடைபெற்றது. தேர்தலில் பிரான்ஸ் நாட்டிற்கு வெளியே வசிக்கும் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற மக்கள் தங்கள் பிரதிநிதிகளை தேர்வு செய்ய தாங்கள் குடியிருக்கும் நாட்டிலிருந்தே வாக்களிக்கலாம். தமிழகம், புதுச்சேரி, கேரளத்தில் உள்ள நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்து ஐந்து பிரெஞ்சு குடியுரிமை பெற்றோர் வாக்களிக்க தகுதியுடையோர் ஆவர். இதற்காக புதுச்சேரி, காரைக்கால், சென்னையில் நான்கு இடங்களில் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டது. முதல் சுற்று தேர்தலில் பதினைந்து அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். மொத்த வாக்காளர்களான நான்காயிரத்து ஐநூற்று முப்பத்து ஐந்து பேரில் எண்ணூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் மட்டுமே வாக்களித்தனர். அதில் பனிரெண்டு வாக்குகள் செல்லாதவை, மூன்று வாக்குச்சீட்டில் வாக்கே செலுத்தப்படவில்லை.
சோசியலிஸ்ட் கட்சியை சார்ந்த பஜோட் பிராங்க் அதிகளவாக ஐநூற்று நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்றிருந்தார். இதில் பனிரெண்டு விழுக்காடு வாக்கு பெற்று முதல் இரண்டு இடங்களை பிடித்த இரண்டு பேரிடையே இரண்டாம் சுற்று தேர்தல் வாக்குப்பதிவு இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதற்கு பிரெஞ்சு தூதரகம், பிரெஞ்சு இன்ஸ்டிடியூட் ஆகியவற்றில் வாக்கு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஆனால் தேர்தலில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. தொடர்ந்து மாலை ஆறு மணி வரை வாக்குப்பதிவு நடக்கிறது. puducherry வில்லியனூர் அருகே வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த இருசக்கர வாகனத்தை திருடி சென்ற இரண்டு இளைஞர்களை சிசிடிவியில் பதிவான காட்சிகளை கொண்டு போலீசார் தேடி வருகின்றனர். puducherry வில்லியனூர் அடுத்து கோட்டைமேடு விவேகானந்தா பள்ளியின் அருகே வசிப்பவர் வினோத். கடந்த இரண்டாம் தேதி பணி முடித்துவிட்டு வழக்கம் போல வீட்டின் முன்பு அவரது இருசக்கர வாகனத்தை நிறுத்தியிருக்கிறார். மறுநாள் காலை வந்து பார்த்தபோது அவரது இருசக்கர வாகனம் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதுகுறித்து புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருகிலிருந்து சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் ஒரு இளைஞர் முகத்தில் மாஸ்க் அணிந்து கொண்டு வினோத்தின் இருசக்கர வாகனத்தின் பூட்டை உடைத்துவிட்டு அங்கிருந்து செல்கிறார். பிறகு மற்றொரு இளைஞர் முகத்தை முழுவதும் பை மூலமாக மூடியபடி வந்து பைக்கை தள்ளி கொண்டு செல்கிறார். இதனிடையே மாஸ்க் அணிந்த நபர் பைக்கில் வந்து டோப் செய்து கொண்டு செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. புதுச்சேரியில் முகத்தை மூடிக்கொண்டு இருசக்கர வாகனத்தை இரண்டு இளைஞர்கள் திருடி செல்லும் காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரியில் பங்குச்சந்தை மூலமாக அதிக லாபம் சம்பாதிக்கலாம் என்று கூறி ரூபாய் பதினேழு புள்ளி பதினைந்து லட்சம் மோசடி செய்யப்பட்டது குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். puducherry நயினார் மண்டபத்தை சார்ந்தவர் பாலாஜி. இவர் இணையதளம் மூலமாக மணப்பெண் தேடியுள்ளார். அப்போது இவரை தொடர்பு கொண்ட அடையாளம் தெரியாத பெண் நன்றாக பேசி பழகினாராம். இந்நிலையில் இணையதளம் மூலமாக பங்குச் சந்தையில் முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்று அந்த பெண் ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார். இதனை நம்பிய பாலாஜி பல தவணை முறையாக ரூபாய் பதினேழு புள்ளி பதினைந்து லட்சத்தை முதலீடு செய்து ஏமாந்திருக்கிறார். இதேபோல புதுச்சேரியில் கடந்த ஓரிரு நாட்களில் மட்டும் முதலியார்பேட்டையை சார்ந்த வசுந்தரா என்பவர் ரூபாய் ஏழு புள்ளி இருபத்தி ஏழு லட்சம், அரியாங்குப்பத்தை சார்ந்த அம்ரேஷ் ரூபாய் எண்பத்து ஐந்தாயிரம், வில்லியனூர் பகுதியை சார்ந்த பெரியசாமி ரூபாய் எண்பதாயிரம், வம்பகரபாளையம் பகுதியை சார்ந்த காவியா ரூபாய் எண்பதாயிரம் மற்றும் லாஸ்பேட்டையை சார்ந்த வைத்தி என்பவர் ரூபாய் எண்பதாயிரம் என பலர் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்திற்கும் அதிகமாக பணத்தை இழந்ததாக சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்தனர்.
செல்போன் ஆப் ஒன்றின் மூலம் தமிழகம் புதுச்சேரியை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோரிடம் பண மோசடி செய்த சென்னை நபரை puducherry சைபர் கிரைம் போலீசார் கைது செய்தனர். puducherry பாகூரை சார்ந்தவர் அஸ்வின். இவர் கோவில் திருவிழாவிற்காக தவில் மற்றும் நாதஸ்வரத்தை இணையதளத்தில் தேடினாராம். அப்போது குறிப்பிட்ட செயலியில் தவில் மேளம் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்டவருக்கு தவில் மேளத்திற்காக ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் முன்பணமாக இணைய வழியில் அஸ்வின் அனுப்பியிருக்கிறார். இந்நிலையில் குறிப்பிட்ட தேதியில் நாதஸ்வரம் மேளம் அனுப்பவில்லையா. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்தவர் puducherry கோரிமேடு பகுதியிலுள்ள இணைய வழி குற்றப்பிரிவு போலீசில் புகார் அளித்தார். விசாரணையில் சென்னை கோட்டூரை சார்ந்த ஜெயக்குமார், வயது ஐம்பத்தி இரண்டு, மோசடியில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து இவரை இணைய வழி குற்றப்பிரிவு ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி ஆகியோர் கைது செய்தனர். கைதான ஜெயக்குமார் மேலும் ஏழு பேரை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டது கண்டறியப்பட்டது. தொடர்ந்து அவரிடமிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட வங்கி புத்தகங்கள், காசோலைகள், இருபது கைபேசி சிம் கார்டுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. ஏஎஃப்டி தற்காலிக பேருந்து நிலையத்தில் நாளை முதல் பிஆர்டிசி பேருந்துகளுக்கான முன்பதிவு துவங்குகிறது. puducherry புதிய பேருந்து நிலையத்தினை ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் முப்பத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் புனரமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதனையடுத்து கடந்த பதினாறாம் தேதி முதல் ஏஎஃப்டி திடலுக்கு புது பேருந்து நிலையமாக தற்காலிகமாக மாற்றப்பட்டது. அனைத்து பேருந்துகளும் ஏஎஃப்டி திடலில் இருந்து இயக்கப்பட்டு வருகிறது. பயணிகள் நலனிற்காக பிஆர்டிசி பயணச்சீட்டு முன்பதிவு மையம் ஏஎஃப்டி புதிய பஸ் ஸ்டாண்ட் நிலையத்தில் உள்ள ஹைமாஸ் விளக்கு மற்றும் பயணிகளின் நிழல் பந்தல் அருகே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிஆர்டிசி பயணச்சீட்டு முன்பதிவு மையத்தில் நாளை, அதாவது எட்டாம் தேதி முதல் முன்பதிவு துவங்குகிறது. காலை ஒன்பது மணி முதல் முன்பதிவு செய்யலாம். அது மட்டுமின்றி பஸ் இந்தியா ஆப் என்ற செயலி வழியாக பயணச்சீட்டு முன்பதிவு செய்து கொள்ளலாம் என பிஆர்டிசி நிர்வாகம் அறிவித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபகர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் பிறந்தநாளையொட்டி காரைக்காலில் அவரது திருவுருவப் படத்திற்கு பாஜகவினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபகர் டாக்டர் சியாம் பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தி மூன்றாவது ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பாரதிய ஜனதா கட்சி காரை மாவட்ட ஓபிசி அணி சார்பில் சியாம் பிரசாத் முகர்ஜியின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. ஓபிசி அணி காரை மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் T K S M Meenakshi Sundaram, முன்னாள் மாவட்ட தலைவர் துரை சேனாதிபதி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சியாம் பிரசாத் முகர்ஜியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் பாஜக பொறுப்பாளர்கள் மற்றும் திரளான பாஜகவினர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியில் முதன்முறையாக B P L T twenty cricket போட்டி ஆகஸ்ட் ஐந்து முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பங்கேற்கும் வீரர்களை மூன்று லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை ஏலம் எடுக்கப்பட்டன. புதுச்சேரியில் முதன்முறையாக puducherry கிரிக்கெட் அசோசியேஷன் மற்றும் பிபிஎல், அதாவது பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் இணைந்து நடத்தும் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி ஜூலை ஐந்தாம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை puducherry சேகே விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் Karaikal Warrior, Yanam Royals, Mahe Mahelo Strikers, Rathod White Town Giants, Villianur Mohit Kings, Oussudu Accord Warriors என ஆறு அணிகளை சார்ந்த நூற்று இருபது வீரர்கள் பங்கேற்கிறார்கள். டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் வீரர்களை ஏலத்தின் மூலமாக தேர்வு செய்யும் நிகழ்வு puducherry சீக்கியம் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் ஆறு அணிகள் பங்கேற்று ஏலத்தின் மூலமாக வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் ஒவ்வொரு வீரரும் குறைந்தபட்சம் மூன்று லட்சம் முதல் அதிகபட்சமாக பன்னிரண்டு லட்சம் வரை ஏலம் எடுக்கப்பட்டனர். இதுகுறித்து puducherry கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித் கூறுகையில், புதுச்சேரியில் முதன்முறையாக கிரிக்கெட் டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் பரிசு தொகை இல்லா கிரிக்கெட் போட்டியாக நடைபெறுகிறது. வெற்றி பெறும் அணிக்கு கோப்பைகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. மேலும் இளைஞர்களை கவரும் வகையில் பல்வேறு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், இந்த போட்டி முதன்முறையாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் நேரடி ஒளிபரப்பு செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியின் தலைவர் தாமோதரன் தலைமையில் பிரீமியர் லீக்கின் ஆளும் குழுவின் சேர்மன் மகேஷ் மேற்பார்வையில் வீரர்களின் தேர்வு நடைபெற்றது. கிரிக்கெட் அசோசியேஷன்ஸ் ஆஃப் பாண்டிச்சேரியின் கௌரவ தலைவர் ராமதாஸ், முன்னாள் செயலாளர் சந்திரன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். Jolly Friends Sports Club Dharmapuri பெயர் பலகை திறப்பு விழாவில் அரசு கொறடா ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள் பங்கேற்று திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வழுதாவூர் சாலை தருமபுரி கோவில் மானிய திடலில் Jolly Friends Sports Club Dharmapuri பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் இந்திரா நகர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பெயர் பலகையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் Murugan, Jolly Friends Sports Club Dharmapuri கௌரவ தலைவர் குமணன், தலைவர் கண்ணன், செயலாளர் ரமணன் மற்றும் அறங்காவலர் குழுவினர், முக்கிய நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், ஊர் பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Jolly Friends Sports Club Dharmapuri நிர்வாகிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
முன்னாள் மாணவர்கள் நிதி உதவியுடன் திருநங்கைகள் தொடங்கிய கடல்சார் உணவகத்தை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்தவர் பட்டதாரி திருநங்கை பிரகதி பிரியா. இவர் அவர் பகுதியில் உள்ள திருநங்கைகளுடன் வசித்து வருவதுடன் மேல் படிப்பு படித்து வருகிறார். மேலும் சக திருநங்கைகளை பொருளாதார ரீதியிலும் சமூக அந்தஸ்து கிடைக்கும் வகையிலும் சுய தொழில் செய்ய முடிவெடுத்து தனது முன்னாள் மாணவர்கள் உதவியுடன் கடல்சார் உணவகம் ஒன்றை தொடங்கினார். இதனை சட்டமன்ற உறுப்பினர் பி ஆர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். சமுதாயத்தில் தாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் கடல்சார் உணவுகளை நடத்த முன்வந்துள்ள பிரகதி பிரியா உள்ளிட்ட திருநங்கைகளுக்கு பாராட்டுகள் குவிந்து வருவதுடன் திருநங்கைகள் இதேபோல ஒரு சுய தொழிலை தேர்வு செய்து ஒவ்வொருவரும் சுயமாக சம்பாதித்து சமுதாயத்தில் உயர்வடைய வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கருத்தாக உள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் மூங்கில்பட்டு தண்டராம்பட்டு பகுதியில் puducherry திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவாவை ஆதரித்து மூங்கில்பட்டு தண்டராம்பட்டு பகுதியில் puducherry மாநில திமுக அமைப்பாளர் சிவா ஆலோசனையின்படி திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் காந்தி, பொதுக்குழு உறுப்பினர் இளம்பருதி, தொகுதியின் பொருளாளர் ஜோதி, மண்ணாடிப்பட்டு தொகுதியின் இளைஞரணி அமைப்பாளர் ஜெயமுருகன், காங்கிரஸ் தொழிலாளர் பிரிவு சரு என்கின்ற சரவணன் மற்றும் கழக நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தமிழக அரசின் மூன்று ஆண்டு கால சாதனைகளை எடுத்துக் கூறி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சாயி சரவணகுமார் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பாரதிய ஜனசங்கத்தின் நிறுவனர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் நூற்று இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா ஊசுடு தொகுதி தலைவர் ஐயனார் தலைமையில் பத்துக்கண்ணு பகுதியில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் இனிப்பு வழங்கி மரக்கன்றுகள் நடப்பட்டு கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அலங்கரிக்கப்பட்ட டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி உருவப்படத்திற்கு பாஜக தொகுதியின் தலைவர் ஐயனார் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தாமரை குளத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்கால் திருத்தெளிச்சேரி என்னும் தலத்தெரு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ வடபத்ர காளியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காரைக்கால் மாவட்டம் திருத்தெளிச்சேரி என்னும் தலத்தீரு பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த வடபத்ரகாளி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேக விழா கடந்த ஐந்தாம் தேதியன்று காலை விக்னேஸ்வரா பூஜையும் முதல் கால யாகசாலை பூஜையுடன் துவங்கியது. இன்று மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவர்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வடபத்திரகாளி அம்மன் அருளை பெற்றனர். ஆனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராமபரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக ஆனி மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் ராமபரதேசி சித்தர் கோவில் அருகில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தக்ஷணமூர்த்தி, மாரி, செல்வி, விஜயா, இந்துமதி, கமல், ரகுராமன், பாலாஜி, அருட்பெருஞ்சோதி, ரங்கராஜன், சங்கர், எழில், பிரியதர்ஷினி, ஐஸ்வர்யா, யாஷிகா மற்றும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.